ஆணா மாறிட்டீங்களா? நீங்கள் ஒரு பெண்ணை மட்டும்தான் காதலிக்கணும். நீங்கள் வந்து இல்லை திருநங்கையை கூட காதலிச்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு ஆண் மேலே காதல் ஏன் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்க? அப்போ நீங்கள் பொண்ணாக இருந்துட்டு இது பண்ணியிருக்கலாமேன்ற ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்கல்ல.
பொண்ணாவே இருந்திருக்கலாமே. இருக்க தான் செய்யுது தோழர். நான் இப்போ டிரான்ஸ்மென்ற ஒரு டேர்ம்குள்ளே இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, டிரான்ஸ்மென் கம்யூனிட்டிக்குள்ளே என்ன சொல்கிறேன், நீ டிரான்ஸ்மென்னா சரக்கு அடிக்கணும், தம் அடிக்கணும், பொண்ணுங்கிட்ட நிறைய பேசணும், பொண்ணுங்கிட்ட போய் வழியணும், அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டேட்லாம் தப்பாக இருக்குடா, நீங்கள் போடுற அந்த கட்டமைப்புகளே ரொம்ப தப்பாக இருக்குடா, அதெல்லாம் ரொம்ப ரொம்பவே அப்பத்தமாக இருக்குடான்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்கீங்களா, அதாவது அந்த ஆல்ஃபா மேலோட மினி ஆல்ஃபா மேல் வச்சுருப்பாங்க. ஐயப்பா வேணாம்ப்பான்னு நான் இப்படி சரி நான் பைனரின்ற டேர்ம்குள்ளே இருக்கலாம். நான் பைனரி டேர்ம்ன்றது பேசிக்காக எதுவுமே கிடையாது, அந்த பவுண்ட்ரியே நீங்கள் போடாதீங்க, அந்த கட்டமைப்பில் அமைக்காதீங்கன்ட்டு. ஆனால் அந்த நான் பைனரி டேர்ம்குள்ளே வரும்போது நான் இன்னொரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன். நான் பைனரி டேர்ம் அப்படின்னு வந்தோம்னா முக்கால்வாசி அந்த செக்ஷுவல் ஓரியன்டேஷன் தான் நான் பைனரி டேர்ம்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஓகே, நீ இப்போ நீ டிரான்ஸ் மென்னா நான் பைனரியா, அப்போ உனக்கு மேல் மேலே தான் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். எப்பா என் உடம்புக்கு ஒரு சில லிமிட்ஸ் இருக்குது, அந்த லிமிட்ஸ் என்னால் தாண்ட முடியாது. என் லிமிட் நான் என்னென்னா, நான் ஒரு பெண்ணை காதலிப்பேன். ஒரு பெண்ணுன்னும் பொழுது பெண்ணு திருநங்கை எல்லாமே எனக்கு ஒன்று தான். ஸோ இதுதான் நான் பண்ணுவேன்னு சொல்லும்பொழுது இல்லை அப்போ நீ டிரான்ஸ் நான் பைனரி கிடையாது. டிரான்ஸ் நான் பைனரினா நீ மேக்கப் போட்டுக்கணும், நீ முடி வளர்த்துக்கணும், என்கிட்ட நீ சர்ஜரி பண்ணிக்கணும், இது நீ சர்ஜரி பண்ணக்கூடாது, நீ இது பண்ணக்கூடாது. அது அப்பயும் அங்கேயுமே ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் போடுறாங்க. அங்கே உள்ள இருக்கிற ஒரு சில டாக்ஸிக்ஸ். அதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு, எப்பா இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது.